பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கைலக்கா, எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் டீ போட்டு கொண்டு வாயேன்.
முத்தழகு, என்ன திடீர்னு உனக்கு தலைவலி?
இன்னைக்கு காலையிலேருந்து மிஷினை உத்து உத்து பார்த்து தச்சுக்கிட்டு இருந்தேன்ல, அதனால தான் நினைக்கிறேன்.
ஏன் முத்தழகு, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு தான் தைக்கிறது.
இல்லக்கா, நாளைக்கு ஏதோ விசேஷத்துக்கு போட்டுட்டு போகணும்னு மீனா உடனே தச்சு கேட்டா, அதான்.
அவளுக்கு வேற வேலையே இல்லை, அவ கேட்ட உடனே நீ செஞ்சிருவியா? சரி, இப்ப தச்சு முடிச்சிட்டியா? சத்த பொறு, நானும் போய் டீ போட்டு கொண்டாரேன், உனக்கும் கூட மாட உதவி செய்யறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க்கா, நீ டீ போட்டு கொண்டு வரதுக்குள்ளேயே நான் கொக்கி தச்சு முடிச்சிருவேன். அப்புறம் டீ போடும்போது அதுல கொஞ்சம் இஞ்சி தட்டி போடுக்கா. இந்த கலர் நூலை எங்க காணும்? ஆ, தோர்க்கு.
இந்தா முத்தழகு, இஞ்சி ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கேன், கொஞ்சம் இஞ்சி தூக்கலாவே போட்டிருக்கேன், இதை குடி, தலைவலி சரியா போயிடும்.
ம், கொடுக்கா. அக்கா, என்னக்கா இது?
ஏன் முத்தழகு, என்னாச்சு? சர்க்கரை எதுவும் பத்தலையா?
சக்கரெல்லாம் சரியாதான் இருக்கு, பால் என்ன இம்புட்டு தண்ணியா இருக்கு? இதை குடிக்கிறதும் ஒண்ணுதான், குடிக்காததும் ஒண்ணுதான்.
என்ன கேட்டா நான் என்ன பண்றது? வாங்கின பாலுல கொஞ்சம் கூட தண்ணி ஊத்தாம அப்படியே உனக்கு போட்டு கொண்டாரேன். நானும் தினம் தினம் மாணிக்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன், பால் ரொம்ப தண்ணியா இருக்குன்னு.
அப்புறம் ஏன்க்கா அவர்கிட்ட வாங்குற? நிப்பாட்டிட வேண்டியதுதானே?
நிப்பாட்டி போட்டு பிறகு பசும்பாலுக்கு என்ன பண்றதா?
ஏங்கா பேசாம நாமளே ரெண்டு கறவை மாட்டை வாங்கி வளர்த்தா என்ன?
சரியா போச்சு போ. மாடு வளர்க்குறதுனா அவ்வளோ சுலபம்னு நினைச்சியா? நீ நினைக்கிற மாதிரி எல்லா மாடுகளும் நிறைய பால் கொடுத்துடாது. அதுக்கு தீவனம் போடுறது, பராமரிக்கிறது, பாதுகாக்கிறதுன்னு நிறைய விஷயம் இருக்கு. அப்படி எளிதா பண்ணிட முடியுமா எல்லாரும்?
அக்கா, அது எனக்கும் தெரியும். நாம இப்போ நம்ம ஊர் கால்நடை மருத்துவமனைக்கு போவோம். அங்க போய் கேட்டா எல்லா விவரத்தையும் சொல்ல போறாங்க.
அப்படிங்கிற. சரி வா, சும்மா தான் இருக்கேன், நம்ம போயிட்டு வந்துடலாம். எப்போல முத்தழகு, அதோ அங்கன இருக்கிறாரே, அவர்கிட்ட தான் விவரத்தை கேட்க போறோமா. அவர் யாரு?
அவர்தான்க்கா சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி விலங்கின மரபியல் மற்றும் இனவிருத்தி துறை பேராசிரியர் முனைவர் ஏ கோபிநாதன் அவங்க. கறவை மாட்டினங்கள் மற்றும் அவற்றின் உற்பத்தி பண்புகள் பத்தி இப்போ நமக்கு சொல்லுவாரு. கவனமா கேப்போம்.
நம் இந்திய நாட்டை பொறுத்தவரை கால்நடை வளர்ப்பில் மிக பழம்பெருமை வாய்ந்த தொழில் மாடு வளர்ப்பாகும். மாடுகள் விவசாய தொழிலுக்காகவும் பாலுக்காகவும் போக்குவரத்துக்காகவும் வளர்க்கப்பட்டு வந்தன. அறிவியலின் வளர்ச்சியால் உருவாக்கப்பட்ட பல்வேறு இயந்திர சாதனங்கள் விவசாயத்திலும் அன்றாட வாழ்விலும் பயன்படுத்தப்படுவதன் விளைவாக மாடு வளர்ப்பு தொழிலானது தற்போது பால் பண்ணை தொழிலாக உருவெடுத்துள்ளது. அதன் பயனாக இன்று உலகளவில் நம் தாய் திருநாடு பால் உற்பத்தியில் முதலிடத்தை பெற்றுள்ளது. கடந்த ஆண்டு பால் உற்பத்தி அளவானது இரநூத்தி முப்பது புள்ளி ஐந்து எட்டு டன் பால் உற்பத்தி செய்துள்ளது. இது உலக பால் உற்பத்தியில் சராசரியாக இருபத்தைந்து சதவீதமான இடத்தை பிடித்துள்ளது. நம் இந்திய திருநாட்டில் நடத்தப்படும் கால்நடை கணக்கெடுப்பின்படி சமீப கால்நடை கணக்கெடுப்பானது இருபதாவது இந்திய கால்நடை கணக்கெடுப்பு. அதன்படி இந்தியாவில் நூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளி நாலு ஏழு மில்லியன் மாடுகளும் நூற்றி ஒன்பது புள்ளி எட்டு அஞ்சு மில்லியன் எருமை மாடுகளும் உள்ளன. நம் தமிழ்நாட்டில் ஒம்பது புள்ளி ஐந்து ரெண்டு மில்லியன் மாடுகளும் ஜீரோ புள்ளி ஐந்து ரெண்டு மில்லியன் எருமைகளும் உள்ளன. நம் நாடானது உலகிலேயே அதிக எண்ணிக்கையில் மாடுகளை கொண்ட நாடாக மட்டுமல்லாமல் மிக உலகத்தரம் வாய்ந்த பால் மற்றும் உழவு மாட்டினங்களையும் எருமை மாட்டினங்களையும் கொண்ட நாடாக திகழ்கின்றது என்பதில் ஐயமில்லை. இதுவரை இந்தியாவில் மட்டும் அங்கீகரிக்கப்பட்ட ஐம்பது பசுமாட்டினங்களும் இருபது எருமை இனங்களும் உள்ளன. நம் மாநிலமான தமிழ்நாட்டில் காங்கேயம், உம்பளாச்சேரி, புலிக்குளம் மற்றும் பர்கூர் இன மாடுகள் காணப்படுகின்றன. இவ்வின மாடுகள் பெரும்பாலும் உழவுக்காகவும் வண்டியை இழுப்பதற்காகவும் பயன்படுத்தப்படுகின்றன. இவற்றின் பால் உற்பத்தி திறன் மிகவும் குறைவு. ஆனால் வட இந்திய மாநிலங்களில் பால் உற்பத்திற்காக நம் நாட்டினைச் சேர்ந்த சிகப்பு சிந்தி, சாகிவால், தார்பார்க்கர் மற்றும் கிர் இன மாடுகளை வளர்க்கின்றன. எனவே நம் தாய் திருநாட்டைச் சார்ந்த இம்மாட்டினங்களின் குணாதிசயங்களை நாம் காண்போம். முதலாவதாக சிவப்பு சிந்தி. இது ஆங்கிலத்தில் ரெட் சிந்தி என்றும் அழைப்பர். இவற்றின் இந்த இன மாடுகளின் இனப்பெருக்க பகுதி பாகிஸ்தானில் உள்ள கராச்சி மற்றும் சிந்தி பகுதிகளாகும். ஆனால் இவ்வின மாடுகள் நமது நாட்டில் உள்ள பல அரசு பண்ணைகளை வளர்க்கப்பட்டு நமது நாட்டு மாடுகள், அதாவது எந்த இனத்தையும் சேராத நாட்டு மாடுகளை தரம் உயர்த்த பயன்படுத்தப்பட்டன. இவை பொதுவாக கருஞ்சிவப்பு மற்றும் இளஞ்சிவப்பு நிறமுடையவை. இவை ஆண்டுக்கு சராசரியாக ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது லிட்டர் வரை பால் கொடுக்கும். அடுத்து இரண்டாவதாக குறிப்பிடத்தக்க நம் நாட்டின மாடு சாகிவால். இந்திய துணைக்கண்டத்தில் அதிக பால் வழங்கும் கறவையினம் என்றால் இவ்வினத்தை தான் குறிப்பிடுவர். இவை இந்தியாவில் உள்ள பஞ்சாப் மாவட்டத்தை சார்ந்த பெரோஸ்பூர், அமிர்த்சரஸ் தாலுகாவிலும் ராஜஸ்தான் மாவட்டத்தை சார்ந்த ஸ்ரீ கங்காநகர் மாவட்டத்திலும் காணப்படுகின்றன. பொதுவாக இவ்வினமானது பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாப் மாநிலத்தைச் சார்ந்த மாண்டோகௌரி மாவட்டத்தில் காணப்படுகின்றன. சாகிவால் இன மாடுகள் இளஞ்சிவப்பு நிறத்துடன் அடிவயிற்று பகுதி செம்மை நிறத்துடன் காணப்படும். தோல் உடல் பிடிப்பு குறைவாகவும் அசையும் கொம்புகளுடன் காணப்படுகின்றன. இவை ஆண்டுக்கு சராசரியாக ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் முதல் மூவாயிரம் லிட்டர் வரை பால் வழங்கும் திறன்படுகிறது. இந்த இனம் வெளிநாட்டினரால் விரும்பி எடுத்துச் செல்லப்பட்டு அந்த நாட்டின மாடுகளுடன் கலப்பினம் செய்யப்படுகிறது. மூன்றாவதாக குறிப்பிடத்தக்க நாட்டின கறவை மாடுகள் தார்பார்க்கர். இவ்வினமானது ஜெய்சல்மர், ஜோத்பூர் மற்றும் தார் பாலைவன பகுதிகளைச் சார்ந்த ராஜஸ்தான் மாநிலத்தில் காணப்படுகின்றன. மேலும் இவை குஜராத், பஞ்சாப் மற்றும் ஹரியானா போன்ற மாநிலங்களும் காணப்படுகின்றன. இவ்வின மாடுகள் வெண்மை நிறத்தில் காணப்படுவதால் இதனை வெள்ளை சிந்தி என்றும் மற்றும் தாரி என்றும் கூறுவர். ஏனென்றால் தார்பார்க்கின மாடுகள் தார் பாலைவன பகுதிகளில் காணப்படுவதால் அவை தாரி என்றும் அழைக்கப்படுகின்றன. இவற்றின் பால் உற்பத்தி திறமானது ஆயிரத்தி ஐநூறு முதல் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தேழு லிட்டர் வரை பால் கொடுக்க வல்லது. அடுத்தபடியாக நாம் பார்க்கும் மாட்டினமானது கிர் இன மாட்டினங்காகும். இந்த மாட்டினம் குஜராத் மாநிலம் சௌராஷ்டிரா பகுதியை சார்ந்தது. இவை கிர் காட்டுப்பகுதிகளில் பெருமளவில் காணப்படுவதால் இவை கிர் இன மாடுகள் என பெயர் காரணம் பெற்றன. அதோடு மட்டுமல்லாமல் இவை குஜராத்தி, கத்தியவாரி மற்றும் சூரத்தி என்ற பெயரிலும் அழைக்கப்படுகின்றன. இவ்மாட்டினங்கள் வடமேற்கு இந்தியாவில் மட்டுமல்லாமல் மேற்கு வங்காளம் போன்ற பகுதிகளிலும் காணப்படுகின்றன. இவ்வினம் வெள்ளை நிறத்தில் கருஞ்சிவப்பு கலந்திருக்கும் உடல் மேற்பரப்பை உடையதாகும். இந்த இனத்தின் குறிப்பிடத்தக்க அம்சங்கள் ஏதென்றால் இவை தொங்கிய காது மடல்களுடன் அகன்ற முன்தள்ளிய குவிந்த நெற்றிப் பகுதியை கொண்டவை. இதன் பாலளவு சுமார் ஆயிரத்தி எட்நூறு முதல் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பது லிட்டர் வரை இருக்கும். சாகிவால் இனம் மட்டுமல்லாமல் இந்த இனமும் பல்வேறு வெளிநாடுகளுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அந்த நாட்டின மன்னர்களுடன் கலப்பின சிறக்கம் செய்யப்பட்டு மாடுகள் உருவாக்கப்பட்டன. இந்த புகழ்பெற்ற நாட்டினம் இந்தியாவை சார்ந்த நாட்டின மாடுகள் நமது நாட்டில் உள்ள எவ்வினத்தையும் சேராத நாட்டு பசுக்களின் பால் உற்பத்தி திறனை அதிகரிக்க பல அயல்நாட்டின மாடுகளும் பயன்படுத்தப்பட்டன. இவற்றில் ஜெர்சி, ஹோல்ஸ்டைன் ஃப்ரீஷியன் என்ற இனங்கள் மிகவும் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றன. ஏனென்றால் இதுவரை நாமை கேட்டவை இந்திய நாட்டில் உள்ள குறிப்பிடத்தக்க கறவை மாட்டினங்களாகும். இந்தியாவில் உள்ள கறவை மாட்டினங்கள் எண்ணிக்கை மிகவும் குறைவு. அவை நம் நாட்டின மாடுகள் நோய் எதிர்ப்பு திறனுக்கும் எந்த வெப்பநிலையும் தாங்கக்கூடிய சூழ்நிலையும் உடையவை. எனவே அந்த பெயர் பெற்ற மாடுகளானது எவ்வினத்தையும் சேராத நாட்டின மாடுகளுடன் கலப்பின பெருக்கம் சமீப காலமாக செய்யப்பட்டு வருகின்றன. இவை தவிர வெளிநாட்டின மாடுகளும் நம் எவ்வினத்தையும் சாராத நாட்டின மாடுகளை கலப்பின பெருக்கம் செய்யப்பட்டன. அந்த வெளிநாட்டின மாடுகள் குறிப்பிடத்தக்கவை ஜெர்சி ஆகும். நீங்கள் பல்வேறு விதமாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஜெர்சி, ஹோல்ஸ்டின் ஃப்ரிஷியன் என்ற வெளிநாட்டு இன காளைகளின் உறைவிந்தானது எவ்வினத்தையும் சாராத நாட்டின பசுமாடுகள் இனச்சேர்க்கையின் போது பயன்படுத்தப்படுகின்றன. எனவே நாம் ஜெர்சி மற்றும் ஹோல்ஸ்டின் ஃப்ரிஷியன் இன மாடுகளின் உற்பத்தி பண்புகளையும் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும். முதலாவதாக நாம் ஜெர்சி இன மாடுகளை பற்றி காண்போம். இவ்வினம் இங்கிலாந்து நாட்டைச் சார்ந்த ஜெர்சி தீவுகளில் உற்பத்தியான இனமாகும். இவை இளஞ்சிவப்பு மற்றும் வெண்மை நிறத்திலும் காணப்படும். சில மாடுகள் கருமை நிறத்திலும் கரு வெண்மை கலந்த நிறத்திலும் காணப்படும். இவை சிறிய உடலமைப்பு கொண்டவை மற்றும் வெப்பத்தை தாங்க வல்லது. பாலில் நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் கொழுப்புச்சத்து இருக்கும். ஆண்டுக்கு சராசரியாக நாலாயிரத்தி ஐநூறு முதல் ஐயாயிரம் லிட்டர் பால் தரவல்லது. அடுத்தபடியாக நாம் பார்க்கும் வெளிநாட்டின மாடுகள் ஹோல்ஸ்டீன் ஃப்ரிஷியன். இது ஹாலந்து நாட்டைச் சார்ந்தது. பொதுவாக கருப்பு மற்றும் வெள்ளை அல்லது இரு நிறமோ கலந்து காணப்படும். இவை பெரிய உடலமைப்பை கொண்டவை. இவை அதிகளவு பால் கொடுத்தாலும் பாலில் கொழுப்புச்சத்தின் அளவு குறைவாகவே காணப்படும். இவை முற்போக்கு பண்ணையாளர்களால் விரும்பி வளர்க்கப்படுகின்றன. சராசரியாக ஆண்டிற்கு ஐயாயிரம் முதல் ஆறாயிரம் லிட்டர் பால் தருபவை. இவை பெரிய பால் மடியும் தடித்த பெரிய காம்புகளும் கொண்டது. தமிழ்நாட்டில் கலப்பின பெருக்கத்திற்கு ஜெர்சி இன காளைகளே பெருமளவில் பயன்படுத்தப்படுகின்றன. ஏனென்றால் இவ்வினம் தமிழ்நாட்டின் தட்பவெப்ப நிலைக்கு உகந்ததாக உள்ளது. எனவே தமிழ்நாட்டில் வெப்பம் அதிகம் உள்ள சமவெளி பகுதிகளுக்கு ஜெர்சி கலப்பின மாடுகள் சிறந்து விளங்குகின்றன. ஃப்ரிஷியன் கலப்பின மாடுகள் வெப்பம் தாங்கும் தன்மை மிக குறைவாக இருப்பதால் இவ்வினம் மலைப்பிரதேசங்கள், கன்னியாகுமரி மற்றும் நல்ல பாசன வசதியுள்ள இடங்களுக்கு ஏற்றவையாக உள்ளன. இவையெல்லாம் இந்தியாவில் உள்ள பெயர் குறிப்பிடத்தக்க கறவை மாட்டினங்கள் மற்றும் வெளிநாட்டின மாடுகள் நம் நாட்டு எவ்வினத்தையும் சாராத நாட்டின மாடுகளின் தரம் உயர்த்த பயன்படுத்தப்பட்டன. மாடுகள் என்றால் நாம் எருமை மாடுகளை விட்டுவிட முடியாது. ஆகவே தமிழ்நாட்டுக்கு ஏற்ற எருமை இனங்களை பற்றி நாம் பார்ப்போம். தமிழ்நாட்டில் சமீபகால கால்நடை கணக்கெடுப்பு, அதாவது இருபதாவது கால்நடை கணக்கெடுப்பின்படி ஜீரோ புள்ளி ஐந்து ரெண்டு மில்லியன் நாட்டின எருமைகள் காணப்படுகின்றன. இவை எவ்வினத்தையும் சாராதவை. ஆனால் தமிழ்நாட்டில் இதுவரை இரண்டு எருமை இனங்கள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன, இனங்களாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. அவை தோடா இன எருமைகள் மற்றும் பர்கூர் இன எருமைகளாகும். எருமைப்பாலில் ஏழு சதவீதம் வரை கொழுப்புச்சத்து இருப்பதால் பால் பொருட்கள் தயாரிப்பதற்கு பசும்பாலை விட எருமைப்பாலே விரும்பப்படுகிறது. தமிழ்நாட்டில் பால் உற்பத்தி குறைவான எவ்வினத்தையும் சேராத நாட்டின எருமை மாடுகளை தரம் உயர்த்துவதற்கு முர்ரா என்ற எருமை இனங்கள் பெருமளவில் பயன்படுத்தப்படுகின்றன. முர்ரா என்ற எருமை இனமானது இந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற எருமை இனமாகும். அவ்வினமானது டெல்லி மற்றும் பஞ்சாப் பகுதியை சார்ந்தது. இவை நல்ல கருமை நிறத்துடன் காணப்படும். கொம்புகளானது தடித்து வளையம் போல் சுருண்டு காணப்படுவதால் இதனை சுருட்டை என்றும் அழைப்பர். பால்மடி நன்கு பெருத்து காம்புகள் நன்கு தடித்தும் இருக்கும். வால் நுனி வெண்மையாக காணப்படும். ஆண்டிற்கு சராசரியாக ரெண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரம் லிட்டர் வரை பால் கொடுக்கும் திறன் வாய்ந்தவை. இவற்றின் பாலில் கொழுப்பு சத்து ஏழு சதவீதம் காணப்படும். எனவே தமிழ்நாட்டில் உள்ள எவ்வினத்தையும் சேராத நாட்டின எருமை மாடுகள் முர்ரா என்ற எருமை இனங்களை கொண்டு கலப்பின விரத்தை செலுத்தி பால் உற்பத்தி திறமையை அதிகரிக்கலாம். குறிப்பிட்ட குறிப்புகளிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், நல்ல பால் உற்பத்திக்கு நம் நாட்டு இனங்களான சிந்தி, சாகிவால், கிர் மற்றும் தார்பார்க்கர் இன மாடுகளை இவற்றில் ஏதாவது ஒரு இனத்தை வெளிமாநிலங்களில் உள்ள அரசு பண்ணைகளிலிருந்தோ அல்லது நன்கு தெரிந்த பண்ணையாளர்களிருந்தோ வாங்கலாம். சமீப காலமாக தமிழ்நாட்டில் உள்ள பண்ணையாளர்கள் நாட்டின பசுமாடுகளை வளர்ப்பதில் விருப்பம் கொண்டு அவற்றை ஆர்வத்துடன் வளர்த்து வருகின்றனர். எனவே இவ்வின பசுமாடுகளை நாம் வளர்த்து நம் பால் உற்பத்தி அதிகரிக்கலாம். அல்லது எவ்வினத்தையும் சேராத நாட்டின பசுக்களை, அதாவது ஓரளவு வெப்பம் அதிகமாக உள்ள இடங்களில் நாட்டு பசுக்களை வைத்திருப்போர் ஜெர்சி இன விந்தணு ஊசியை கொண்டு பசுக்களை கருத்தரித்து அவற்றின் பால் கொடுக்கும் திறனை அதிகரிக்கலாம். மேலும் குளிர்ந்த வெப்பநிலை நிலவும் மலைச்சார்ந்த பகுதிகளிலும் அதிக நீரோட்டம் உள்ள பகுதிகளிலும், அதாவது கன்னியாகுமரி, ஊட்டி, கொடைக்கானல், கிருஷ்ணகிரி போன்ற பகுதிகளில் காணப்படும் எவ்வினத்தையும் சேராதாராத நாட்டின மாடுகளை ஃப்ரிஷியன் இன காளைகளிலிருந்து பெறப்பட்ட விந்தணுவை கொண்டு தனது நாட்டு பசுக்களில் கருத்தரித்தால் அதிலிருந்து பெறப்படும் கலப்பின கன்றுகளில் பாலின் அளவு அதிகரித்து காணப்படும். பொதுவாக மாட்டுப்பண்ணையோ அல்லது தொழுவத்தைச் சுற்றியோ நன்கு நிழல் தரும் மரங்கள் இருந்தால் அவை குறைந்த தட்பவெப்ப நிலையிலும் பிரிஷியன் கறவை மாடுகளை வளர்க்க இயலும். நேரடியாக நல்ல கலப்பின பசுக்களை கால்நடை பண்ணைகளிலோ அல்லது சந்தையிலோ வாங்கி பயன்பெறலாம். இவை தவிர எருமை மாடுகளை பொறுத்தவரை முர்ரா எருமை இனம் நமக்கு ஏற்ற இனமாகும். நம்மிடம் உள்ள நாட்டின எருமைகளை கூட முர்ரா இன காளைகளுடன் இனச்சேர்க்கை செய்து பால் கறக்கும் திறனை அதிகரிக்கலாம்.
என்னக்கா, கறவை மாட்டினங்கள் மற்றும் அவற்றின் உற்பத்தி பண்புகள் பத்தி சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி விலங்கின மரபியல் மற்றும் இனவிருத்தித்துறை பேராசிரியர் முனைவர் ஏ கோபிநாதன் அவங்க சொன்ன கருத்துக்கள் எம்புட்டு தெளிவா இருந்துச்சுல்ல?
ஆமா முத்தழகு, பால் உற்பத்தியில நம்ம நாடு தான் முதலிடத்துல இருக்காமே. அது இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது.
அது மட்டும் இல்லக்கா, பால் உற்பத்திக்காக நாம எந்தெந்த கறவை மாடுகளை தேர்ந்தெடுக்கணும், அதோட பால் உற்பத்தி பண்புகள் பத்தியும் அவரு சொன்னத கேட்டியாக்கா?
கேட்டேன் கேட்டேன். ஒவ்வொரு மாட்டோட அம்சங்களை பத்தி தெளிவா புரிய வச்சிட்டாரு.
அப்புறம் என்னக்கா, நாமளும் நம்ம நாட்டு கறவை மாட்டு இனங்களையே வாங்கி பால் உற்பத்தி செஞ்சிருவோம். நம்ம வீட்டுக்கும் பயன்படுத்திப்போம், மிச்சத்தை விற்பனைக்கும் பயன்படுத்திப்போம். அது நமக்கு நல்ல லாபம் தானே?
சரியா சொன்ன முத்தழகு. அப்போ நாளைக்கே நம்ம அதுக்கான வேலையில இறங்கிடுவோம்.
ஆ, அப்புறம் அப்படியே நாளைக்கு மாணிக்க அண்ணங்கிட்ட சொல்லிடுக்கா, இனிமே உங்க மொடா தண்ணி மாட்டுப்பாலு வேணாம்னு.
கண்டிப்பா அப்படியே சொல்லி போடுறேன்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும். அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
அந்த
பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
நாட்டில் நடமாடும் செல்வம் அவை நம் வறுமையை என்றும் வெல்லும்.
நாட்டில் நடமாடும் செல்வம், அவை நம் வறுமையை என்றும் வெல்லும்.
மாட்டையும் மாட்டையும் வளர்ப்போம், நல்ல மாற்றத்தை படைத்திட உழைப்போம்.
மாட்டையும் மாட்டையும் வளர்ப்போம், நல்ல மாற்றத்தை படைத்திட உழைப்போம்.
அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும். பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
உழவர்களின் வருமானத்தை பெருக்குவதில் முருங்கை சாகுபடியின் பங்களிப்பை பற்றி தெரிந்து கொள்வோம். தென்னிந்தியாவில் பெரும்பாலும் அனைத்து வீட்டு தோட்டங்களிலும் காணப்படும் ஒரு பயிர் முருங்கையாகும். முருங்கையின் பயன்கள் என்னவென்றால், முருங்கை இலைகள், பூ, மொட்டுக்கள் மற்றும் காய்கள் நம் தென்னிந்திய சமையலில் காய்கறியாக உபயோகப்படுத்தப்படுகின்றன. குறிப்பாக இதில் புரதம், இரும்புச்சத்து, கால்சியம், வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி அதிக அளவில் உள்ளன.
முருங்கை இலைகள், அதாவது முருங்கைக்கீரையில் வைட்டமின் ஏ சத்தும் மற்ற வைட்டமின்களும் தாது உப்புகளும் மிகுதியாக உள்ளன. முருங்கை இலையில் கரோட்டின் நிறைந்திருப்பதால் வாயில் உண்டாகும் புண், கண் எரிச்சல், பார்வை குறைவு போன்ற நோய்கள் குணமடைகின்றன. மேலும் இவை நரம்பு தளர்ச்சி, செரிமானமின்மை போன்றவற்றை குணப்படுத்துகிறது. இலைச்சாறு இரத்த சோகை, மார்பு சளி போன்ற நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. உலர்ந்த முருங்கை இலை பொடி எவ்வாறு தயாரிப்பது என்பதை பற்றி பார்ப்போம். முதிராத முருங்கை இலைகளை பறித்து பின்பு நன்றாக கழுவி இருபது நிமிடம் அப்படியே வைத்துவிட்டு பின்பு நல்ல இலைகளை பிரித்தெடுத்து சுத்தப்படுத்தி நீராவியில் இரண்டு முதல் மூன்று நிமிடம் வேக வைத்து உலர்ந்த தட்டுகளில் பரப்பி இயந்திர உலர்த்தியில் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் ஆறு முதல் ஏழு மணி நேரம் வரை நன்கு உலர வைக்க வேண்டும். அல்லது காற்றோட்டமான அறையில் உலரவிட வேண்டும். நன்கு உலர்ந்த இலைகளை அலுமினிய பைகளில் அடைத்து பாதுகாக்கலாம். தேவைப்படும் போது அதனை பொடியாக்கி பிற உணவுப் பொருட்களுடன் சேர்த்தும் பயன்படுத்தலாம். உலர்ந்த முருங்கை பொடியை வெளிச்சம் படாதவாறு பாதுகாக்க வேண்டும். உலர்ந்த முருங்கை இலைகளில் அதிக சத்துக்கள் நிறைந்துள்ளன. குறிப்பாக வைட்டமின் ஏ, சி மற்றும் தாது உப்புக்களை கொண்டுள்ளது. முருங்கை இலை பொடி சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் நோய்களை குணப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. உலர்ந்த இலை பொடியை வெந்நீரில் போட்டு பானமாக பருகலாம். உலர்ந்த முருங்கை இலை பொடியை அன்றாட உணவுகளிலும் தயார் நிலை உணவுகளிலும் சேர்த்து பயன்பெறலாம். முருங்கை இலை பொடியிலிருந்து அடுமனை பொருட்கள், நூடுல்ஸ் போன்ற உணவுகள் தயாரிக்கலாம். மேலும் முருங்கை ஊறுகாய், முருங்கை தேநீர், சூப் பவுடர் போன்றவற்றையும் தயார் செய்யலாம். இவ்வாறு தயாரிக்கும் உணவில் ஐந்து முதல் ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் வரை முருங்கை இலை பொடியை கலந்து தயார் செய்ய வேண்டும். முருங்கைக்கீரை மற்றும் பொடியில் அதிக சத்துக்களும் மருத்துவ குணங்களும் உள்ளதால் நம் அன்றாட உணவில் சேர்த்து பயன்பெறலாம். மேலும் இது எளிதில் கிடைக்கக்கூடியதோடு விலையும் மலிவானதாக இருப்பதனால் முருங்கையை பதப்படுத்தி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றி சந்தைப்படுத்தலாம். முருங்கைக்கீரையை மற்ற உணவுகளுடன் ஒப்பிடும்போது பல மடங்கு சத்து நிறைந்த கீரையாக கருதப்படுகிறது. அடுத்ததாக முருங்கை காய்களை பற்றி பார்ப்போம். சதைப்பற்று மிக்க சத்து நிறைந்த முருங்கை காய்கள் சமையலுக்கு நேரடியாக பயன்படுத்தப்படுவது மட்டுமல்லாமல் உலர் பொடிகளாகவும் உலர் காய்கறி துண்டுகளாகவும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. மேலும் முருங்கை ஊறுகாய் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உப்பு காய்கறிகளாகவும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்திய சமையல் வகைகளில் உடனடியாக உபயோகப்படுத்தப்படும் நிலையில் பொடியாக பயன்படுத்தப்படுகின்றது. மேலும் அறுபது முதல் எழுபது சென்டிமீட்டர் நீளமுள்ள பச்சை முருங்கைக்காய்கள் மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் அரபு நாடுகளுக்கு ஏற்றுமதியாகின்றன. இளம் பிஞ்சுகளை உண்பதால் சிறுநீரக மற்றும் கல்லீரல் வீக்கம் குறைவதுடன் உடல் வெப்பமும் குறைகின்றது. அடுத்ததாக முருங்கை விதை எண்ணெய் பற்றி தெரிந்து கொள்வோம். முருங்கை விதையிலிருந்து பெண் ஆயில் எனப்படும் ஒருவித எண்ணெய் எடுக்கப்படுகிறது. விதை பருப்பில் முப்பத்தெட்டு முதல் நாற்பது சதவிகிதம் வரை உள்ள இந்த எண்ணெய் உயர் தொழில்நுட்ப கருவிகளாகிய கணினி மற்றும் விமான பாகங்களில் உராய்வை குறைக்கவும் ஆயில் பெயிண்டிங் என்ற ஓவிய கலையின் வரைபொருட்களிலும் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றது. மேலும் முருங்கை விதை பொடியை கொண்டு மாசு கலந்த நீரை சுத்தம் செய்வதும் கண்டறியப்பட்டுள்ளது. சாகுபடி தொழில்நுட்பங்களை பற்றி பார்ப்போம். முருங்கை ஒரு கோடைக்கால பயிர். இது வெப்பமண்டல பகுதிகளில் நன்கு வளரக்கூடியது. மேலும் வறட்சியை தாங்கி வளருவதுடன் அதிக விளைச்சலும் கொடுக்கக்கூடியது. சுமார் இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை முருங்கை பயிரிட மிகவும் ஏற்றது. மிக குறைந்த வெப்பநிலை மற்றும் பனிப்பொழிவு முருங்கையின் வளர்ச்சியை பாதிக்கும். பூக்கும் தருணத்தில் மழை இருந்தால் விளைச்சல் மிகவும் பாதிக்கப்படும். முருங்கை சாகுபடிக்கான மண்வளம். இப்பயிருக்கு நல்ல வளமான வடிகால் வசதியுள்ள மணல் கலந்த செம்மண் அல்லது கரிசல் மண் நிலம் சாகுபடிக்கு ஏற்றவை. மண்ணின் கார அமிலத்தன்மை ஆறு முதல் ஏழு புள்ளி ஐந்து வரை இருத்தல் சாகுபடிக்கு உகந்தது. நடவு வயலை எவ்வாறு தயாரிப்பது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். நிலத்தை ஒன்று முதல் நான்கு முறை உழுது களைகளை நீக்கி பண்படுத்த வேண்டும். விதைப்பதற்கு முன்னர் நீர் பாய்ச்சி குழிகள் அமைத்து மறுபடியும் மண்ணால் நிரப்பி விதைப்பது நன்மை பயக்கும். அடுத்ததாக நீர்ப்பாசனத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். விதைப்பதற்கு முன் தயார் செய்யப்பட்ட குழிகளில் நீர் பாய்ச்ச வேண்டும். விதைத்த மூன்றாம் நாள் மீண்டும் நீர் பாய்ச்ச வேண்டும். அதற்கு பின் பத்து முதல் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மண்ணின் தன்மையை பொறுத்து நீர் பாய்ச்சினால் போதும். மண்ணின் ஈரம் குறைந்து காய்ந்துவிட்டால் பூக்கள் உதிர்ந்துவிடும். அதே சமயம் மண்ணில் ஈரம் அதிகமாக இருந்துவிட்டால் பூக்கள் உருவாவது குறைந்து இலைகள் உற்பத்தியாகும். எனவே மண்ணில் சரியான ஈரப்பதம் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். மழைக்காலத்தில் முருங்கை வயலில் நீர் தேங்கியிருந்தால் வேரழுகல் நோய் தாக்கும். எனவே நல்ல வடிகால் அமைத்து மழை நீரை வடித்துவிட வேண்டும். பின்செய் நேர்த்திகளை பற்றி பார்ப்போம். செடிகள் அறுபது சென்டிமீட்டர் உயரம் வளர்ந்தவுடன் துளிர் நுனியை கிள்ளிவிட வேண்டும். இவ்வாறு செய்வதால் பக்க கிளைகள் தோன்றி அதிக காய்கள் உற்பத்தியாகும். தேவைப்பட்டால் மறுபடியும் நான்கு அடி உயரத்தில் நுனிகளை கிள்ளிவிடலாம். முருங்கையில் நல்ல விளைச்சல் பெற மூன்றாம் மாதத்தில் செடி ஒன்றுக்கு நாற்பத்தி ஐந்து கிராம் தழைச்சத்து, அறுபது கிராம் மணிச்சத்து, முப்பது கிராம் சாம்பல் சத்து ஆகியவற்றை இட்டு நீர் பாய்ச்ச வேண்டும். முதல் மூன்று மாத வளர்ச்சிக்கு குழிகளில் இட்ட தொழு உரம் போதுமானது. விதைத்து இரண்டு மாதங்கள் வரை நிலத்தை களையின்றி பராமரிக்க வேண்டும். செடிகள் மூன்றடி உயரம் வளர்ந்த பிறகு மாதம் ஒரு முறை அல்லது தேவைக்கேற்ப களை எடுத்தால் போதுமானது. கோடை காலங்களில் நில போர்வைகள் அமைப்பதன் மூலம் மண்ணின் ஈரப்பதத்தை பாதுகாப்பதுடன் நிலத்தின் வெப்பத்தையும் சீராக வைக்க முடியும். மேலும் சணப்பு, கொள்ளு போன்ற பயிர்களை வளர்த்து மண்ணுடன் சேர்த்து உழுவதால் களைகள் கட்டுப்படுத்தப்படுவதுடன் மண்ணின் சத்தும் அதிகரிக்கின்றது.
நடவு செய்த மூன்று முதல் நான்கு மாதங்கள் வரை அல்லது கிளைகள் படர்ந்து நிழல் அதிகரிக்கும் வரை குறுகிய கால பயிர்களான தட்டைப்பயிறு, உளுந்து, பாசிப்பயிறு, வெண்டை, கீரை, தக்காளி மற்றும் வெங்காயம் போன்ற பயிர்களை ஊடு பயிராக சாகுபடி செய்யலாம். மேலும் தென்னை மற்றும் பழத்தோட்டங்களில் மரங்களின் இடைவெளிக்கு ஏற்றவாறு செடி முருங்கைகளை மூன்று முதல் நான்கு ஆண்டுகள் வரை ஊடு பயிராக சாகுபடி செய்யலாம். இதனால் கூடுதல் வருமானம் கிடைக்கும். இது மட்டுமல்லாமல் நிலத்தின் வேலியோரமாகவும் வரப்புகள் மற்றும் பாதையின் இரு பக்கங்களிலும் பயிர் செய்யலாம். நன்கு வளர்ச்சி அடைந்த காய்களில் நார் உருவாகி முற்றுவதற்கு முன்னரே அறுவடை செய்துவிட வேண்டும். காய்கள் சாதாரணமாக பூத்த முப்பத்தைந்து முதல் நாற்பது நாட்களில் அறுவடைக்கு ஏற்றதாக இருக்கும். செடி முருங்கை விதைத்த ஆறு மாதங்களில் அறுவடைக்கு வரும். மேலும் அறுவடை பருவம் இரண்டு முதல் மூன்று மாதங்கள் வரை நீடிக்கும். காய்களை மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு ஒரு முறை அறுவடை செய்யலாம். ஒரு ஆண்டில் ஒரு ஹெக்டேர் நிலத்திலிருந்து ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து டன் காய்கள் கிடைக்கும். மருத்தாம்பு பற்றி தெரிந்து கொள்வோம். முதல் ஆண்டில் காய்கள் அறுவடை முடிந்த பிறகு தரையிலிருந்து தொண்ணூறு சென்டிமீட்டர் உயரத்தில் வெட்டிவிட வேண்டும். வெட்டிய பகுதியில் போர்டோ கலவை அல்லது காப்பர் ஆக்சிகுளோரைடு மருந்தை பூச வேண்டும். கவாத்து செய்த செடிக்கு நூறு கிராம் யூரியா, நூறு கிராம் சூப்பர் பாஸ்பேட் மற்றும் ஐம்பது கிராம் பொட்டாஷ் இட்டு நீர் பாய்ச்ச வேண்டும். இவ்வாறு கவாத்து செய்த மரங்கள் மறுபடியும் தழைத்து முதலாண்டு போலவே பூத்து காய்த்து விளைச்சல் கொடுக்கும். முதல் பயிருக்கு பரிந்துரைக்கப்பட்ட சாகுபடி முறைகளையே மருத்தாம்பு பயிருக்கும் கடைபிடிக்க வேண்டும். மூன்று வருடங்கள் கழித்து செடிகளை தோண்டி எடுத்து பின்னர் புதிய விதைகளை விதைக்க வேண்டும். இலை முருங்கை உற்பத்தி பற்றி பார்ப்போம். பெரும்பாலும் பொதுவாக காய்களுக்காகவே வணிக ரீதியாக பயிர் செய்யப்பட்டு வந்த முருங்கை தற்பொழுது இலைகளுக்காகவும் பயிர் செய்யப்படுகிறது. முருங்கைக்காய் உற்பத்தி செய்வதற்கு நிலத்தை பண்படுத்தியதை போன்று நிலத்தை பண்படுத்தி பின்பு இருபது சென்டிமீட்டர் உயரமும் ஒரு மீட்டர் அகலத்திலும் தேவையான நீளத்திற்கு உயர் படுக்கை பாத்திகளை அமைக்க வேண்டும். ஒவ்வொரு உயர் படுக்கை பாத்திக்கும் இடையே முப்பது சென்டிமீட்டர் இடைவெளி இருக்குமாறு பாத்திகளை அமைக்க வேண்டும். ஜூலை செப்டம்பர் மாதங்களில் விதைகளை நடவு செய்யலாம். நேர்த்தி செய்யப்பட்ட விதைகளை தயார் செய்யப்பட்ட உயர் படுக்கை பாத்திகளில் நட வேண்டும். விதைகளை ஐந்து சென்டிமீட்டர் ஆழத்திற்கு மிகாமல் நடவு செய்ய வேண்டும். நடவு செய்த உடனே பாத்திகள் நன்கு நனையுமாறு நீர் பாய்ச்ச வேண்டும். பாத்திகளின் நடுவில் செடிக்கு செடி ஒரு மீட்டர் இடைவெளியில் விதைக்க வேண்டும். நடவு செய்த விதைகள் நன்கு வளர்ந்து அறுவடைக்கு தயாராக எண்பது நாட்கள் ஆகும். எண்பது நாட்களுக்கு பிறகு தரையிலிருந்து நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் உயரத்தில் இலைகளை அறுவடை செய்ய வேண்டும். பின்னர் ஒவ்வொரு நாற்பது நாட்கள் இடைவெளியிலும் அதே உயரத்தில் இலைகளை அறுவடை செய்யலாம்.
அறுவடை செய்த கிளைகளை காற்றோட்டமான நிழற்பாங்கான இடத்தில் வைத்து சிறிது நேரம் கழித்து இலைகளை உதிர்த்து நிழற்பாங்கான இடங்களில் உலரவிட வேண்டும். முருங்கை இலைகளில் நீர்த்தன்மை அதிகம் இருப்பதாலும் சீக்கிரமே அழுகும் வாய்ப்பு உள்ளதாலும் அவ்வப்போது சீரான இடைவெளியில் கிளறிவிட வேண்டும். இலைகளை இரு நாட்கள் உலர்த்திய பின்பு விற்பனை செய்யலாம். ஏக்கருக்கு ஒரு வருடத்தில் ஆறு முதல் எட்டு அறுவடைகளில் இருபது முதல் இருபத்தி ரெண்டு டன் பச்சை இலையையும் மூன்று முதல் மூன்றரை டன் உலர் இலையும் விளைச்சலாக கிடைக்கும். இந்த சாகுபடி முறைகளை கடைபிடித்து தனி பயிராகவோ அல்லது ஊடு பயிராகவோ முருங்கை சாகுபடி செய்வதன் மூலம் அதிக விளைச்சல் பெற்று லாபம் அடைவதுடன் வியாபார ரீதியாக முருங்கையை காய்களுக்காகவும் இலைகளுக்காகவும் உற்பத்தி செய்து உழவர்கள் வருமானத்தை பெருக்கலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.